உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே கடந்த நிகழ்ச்சியில் நட்சத்திரப்படி ஒருவர் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சொந்த வாழ்க்கையில முன்னேற முடியுங்கிற விஷயத்தை விரிவாக மட்டுமல்ல, தெளிவாக மட்டுமல்ல, உறுதியாகவே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர வரிசைகளில் பார்த்தீங்கன்னா எட்டாவது நட்சத்திரம், அதாவது அஷ்டம நட்சத்திரம் என்று குறிப்பிடப்படுகிற எட்டாவது நட்சத்திரமாக வர்ணிக்கப்படுகிற பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே பூசம் அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்குது. வாழ்க்கையில எதிர்ப்பு அப்படிங்கிற எதிரி எல்லோருக்குமே இருந்துட்டு இருக்கும். நீங்கள் ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதாவது ஏழையாக இருந்தாலும் சரி, செல்வந்தராக இருந்தாலும் சரி, எதிர்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள கூட எதிர்ப்பு இருக்குது. கூட பிறந்த தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய அண்ணன் தம்பி உறவுகளில் கூட ஆகாத எதிர்ப்பு இருந்துட்டு இருக்குது. சொந்த பந்தங்கள்ல உறவு இருந்துட்டு இருக்குது, எதிர்ப்பு இருந்துட்டு இருக்குது. நட்பு வகையில சொல்ல முடியாத எதிர்ப்பு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இந்த மாதிரியான எதிர்ப்புகளை அதாவது எதிர்ப்புகளை முறியடித்து ஏற்றங்களை காணக்கூடிய நட்சத்திரத்துல முதன்மையான நட்சத்திரமாக இந்த பூசம் நட்சத்திரம் அமையுது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையா இருந்துட்டு இருக்குது. காலம் கலிகாலமாகவே இருந்தால் கூட, அதாவது நமக்கு நேருக்கு நேர் எதிர்ப்பு அப்படிங்கிறத விட மறைமுக எதிர்ப்புகளை கூட மண்ணோடு மண்ணாக மாற்றி காட்டக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த பூசத்திற்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. இந்த மாதிரி சார் எதிர்ப்பு வருது ஜெயிச்சு காட்டுறோம் அப்படிங்கிறத விட எதிர்ப்பே இல்லாம வாழ முடியாதாங்கிற கேள்வி இருந்துட்டு இருக்கும். பூசத்தை பொறுத்தளவுக்கு எதிர்ப்பு இருக்க வரைக்கும் தான் வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றம் அப்படிங்கிற விஷயத்தையும் இதே நட்சத்திர சாஸ்திரம் நமக்கு நங்கூரம் பாய்ச்சற மாதிரி சொல்லி வச்சிருக்குது. அதனால எதிர்ப்புகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். எதிர்ப்புக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தகுதியை நீங்கள் வளர்த்துக்கிற விஷயத்தையும் முதல் பரிகாரமாக, முதல் ஒரு அறிவுரையாக நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி சிறப்புகள் நிறைந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பல்வேறு விதமான வழிபாடுகள் இருந்தால் கூட, பல்வேறு விதமான பாக்கியங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட, இந்த எதிரிகளை உதிரியாக்கக்கூடிய வழிபாடுகள்ல முதன்மையான வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தரணி எங்கும் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய அம்சமா இருந்துட்டு இருக்குது. அதாவது தட்சிணாமூர்த்தியை யாரு வழிபாடு வச்சுக்கிட்டாலும் தனம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், நேர்மையான வகையில சம்பத்துக்கள் கிடைக்கும். ஆனால் பூசம் நட்சத்திரத்துல பிறந்த நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கும் பொழுது அதே தன பண செல்வ பாக்கியங்களை நேர்மையான வகையில வெகு சீக்கிரமே சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருள் வந்து இந்த தட்சிணாமூர்த்திக்கு இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே என்னுடைய Rasi Palan நிகழ்ச்சியில் அடிக்கடி சொல்லுவேன், தென்முக கடவுள் வழிபாடு இன்றைய நாள் சிறந்தது அப்படிம்போம். தென்முக கடவுள் அப்படிங்கிறது தட்சிணாமூர்த்தி சம்பந்தப்பட்ட இந்த வழிபாடு அப்படிங்கிறது தரணி எங்கும் உங்களுக்கு புகழ் கொடுக்கக்கூடிய, இந்தியாவில் இருந்தால் நல்லது, தமிழ்நாட்டில் இருந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் தரணியில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுடைய சொந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நிறைவேற்றக்கூடிய அம்சத்தை இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது. தடங்கள் இல்லாத தன வரவுகளை கொடுக்கக்கூடிய, தடங்கள் இல்லாத தன பிராப்தம் கொடுக்கக்கூடிய வழிபாடு இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு. இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு கடந்த காலங்களில் வச்சுக்கிட்டு கூட எனக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற கேள்வி உங்களில் ஒரு சில பேருக்கு இருந்துகிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி அதாவது குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டு கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சு கூட எங்கள் வாழ்க்கையில நல்லது நடக்கலை, தன பணம் கிடைக்காம இருந்தால் பரவாயில்ல, தேவையில்லாத கடன் தொல்லையாக இருந்துகிட்டு இருக்குது, இதற்கு தீர்வு கிடைக்குமாங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது பொத்தாம் பொதுவான வழிபாடாக இல்லாமல் வியாழக்கிழமை நாளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வ மிகுதியில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட பற்றுதல்ல எந்த நேரமாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டு கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறோம். உங்களுடைய பிரச்சனை தீருவதற்கு அர்ச்சனை அப்படிங்கிறது முதன்மையாக இருந்துகிட்டு இருந்தால் கூட அர்ச்சனை பண்ணக்கூடிய காலங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து மதியம் 12 மணிக்குள்ள, அதாவது ஏறு பொழுது என்று சொல்லக்கூடிய அந்த பொழுதுல தான், அதாவது காலையிலிருந்து மதியம் 12 மணிக்குள்ள, அதாவது உச்சி பொழுது வரக்கூடிய அந்த நேரத்துக்குள்ள அர்ச்சனை பண்ணினா தான் பிரச்சனைகள் ஒளியும், கர்ஜனையான வாழ்க்கை அமையும். மதியத்துக்கு மேலே வந்து பரிகார ஸ்தலங்களில் மட்டும்தான் அர்ச்சனை பண்ணணும். ஆனால் கோயிலில் தெய்வ சன்னதியில் வந்து நீங்கள் வெறுமனே சுவாமி நமஸ்காரம் பண்ணிக்கிட்டாலே போதும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அந்த மாதிரி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கிறது எந்த நேரமாக இருந்தாலும் வச்சுக்கலாம். ஆனால் அர்ச்சனை அப்படிங்கிறது காலை நேரத்தில் ஏறு பொழுதுல மட்டும் அர்ச்சனை பண்ணக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கணும். இதே மாதிரி வியாழக்கிழமை நாளில் அர்ச்சனை பண்ணக்கூடிய நீங்க அதே வியாழக்கிழமை நாளில் வந்து முடிஞ்ச அளவுக்கு தயிர் சாதம் தானம் ஒருவருக்கு பண்ணலாம், 3 பேருக்கு பண்ணலாம், 5 பேருக்கு பண்ணலாம், 7 பேருக்கு பண்ணலாம். அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தயிர் சாதம் தானம் பண்ணி வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய உண்மையான மென்மையான ஏற்றங்களை நிச்சயமாகவே அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நிகழ்ச்சி மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.